ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு sweetrecipe எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம ஒரு சொட்டு எண்ணெய் நெய் கூட பயன்படுத்தாமல் நம்ம இதை வந்து செய்ய போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்குறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பட் நாட்டு சர்க்கரை சேர்த்தா காக்கி கலரில் வந்து உங்களுக்கு laddoo கிடைக்கும். இப்போது இதில் ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போது இதை வந்து நம்ம வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் இதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது வந்து இருக்கட்டும். இப்போது நம்ம சர்க்கரை அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். மாவு ஜவ்வரிசி இருக்குல்ல, அதுதான் வந்து சேர்த்துக்கணும். இது வந்து 3/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது இதையுமே வந்து நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் வந்து நமக்கு வரும். ரொம்ப வந்து நைஸாக வந்து அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி இருந்தாலே நமக்கு அந்த உருண்டை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம ஏற்கனவே வந்து சர்க்கரை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுலேயே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஜவ்வரிசி மாவுலேயே வந்து செய்யலாம். இப்போது இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கைகளாலேயே வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த மாவு வந்து நம்ம ரெண்டாக வந்து பிரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போது இந்த மாவுலேருந்து இன்னொரு பவுலில் 4 அல்லது 5 கரண்டி அளவுக்கு இந்த மாவு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து சரிசமமாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கோம்ல, அதில் வந்து ஒரு இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மட்டும் நம்ம வந்து கலர் வந்து ஆட் பண்ண போகிறோம். இதில் உங்களுக்கு விருப்பமான கலர் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து க்ரீன் கலர் வந்து எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு 3 ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். நல்லா கெட்டியான பாலாக இருக்கணும். நல்லா காய்ச்சி ஆற வச்சுன்னா கெட்டியான பால் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் வந்து சேர்த்து பிசைஞ்சிக்கணும். ரொம்ப சேர்த்துட்டா தண்ணி ஆகிடும். இதுக்கு வந்து கொஞ்சமாக தான் வந்து நமக்கு தேவைப்படும். ஏன்னா நம்ம மாவு வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ வந்து நான் சும்மா ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் நான் இந்த மாதிரி மாவு சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து பிசைஞ்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து இருக்கணும். சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம்ல, அந்த கன்சிஸ்டன்சியில் வந்து எடுத்துக்கோங்க.
இது வந்து ரொம்ப கெட்டியாலாம் இருக்காது. நம்ம சீனி சேர்த்துருக்கிறதுனால இதுலேருந்து வந்து லைட்டாக அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து இருக்கும். ஸோ இது வந்து இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுலில் நம்ம மாவு வச்சுருந்தோம்ல, இது வந்து நம்ம கலர் சேர்க்க போகிறது இல்லை. இதை வந்து நம்ம அப்படியே தான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதுலேயுமே வந்து பால் சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து பசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம க்ரீன் கலர் சேர்த்தோம்ல, அதுவுமே வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் ஒரே கலரில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து கலர் சேர்த்து செஞ்சுருக்கேன். இப்போது இதையுமே வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃபுல்லாக. இப்போது இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி கொல கொலப்பாக இருந்தாலுமே பரவாயில்ல. இது வந்து நம்ம உள்ற தான் வைக்க போகிறோம். இதில் நம்ம வந்து சீனி சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக இருக்குது. ஆனால் நம்ம வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு மாவையுமே வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது கையில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நெய் அல்லது எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு கையிலையுமே வந்து இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இது ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணிட்டாலே போதும். அடுத்தடுத்ததுக்கெலாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லை. இப்போ வந்து நம்ம க்ரீன் கலரில் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த மாவுலேருந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையாலேயே வந்து உருட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உருட்டிட்டு இதை வந்து கையில் வச்சு இந்த மாதிரி வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி க்ரீன் கலர் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து அழுத்தி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து இந்த ஒயிட் கலர் மாவு இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. நம்ம க்ரீன் கலர் எடுத்தோம்ல, அதை விடவுமே கொஞ்சம் கம்மியாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதையுமே இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் வந்து பிடிச்சிட்டு இதை வந்து சென்டரில் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கோங்க. வச்சுட்டு கீழே இருக்குல்ல இந்த க்ரீன் கலர் மாவு வந்து இந்த மாதிரி வந்து எடுத்து மூடி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து கையிலலாம் நமக்கு ஒட்டாது. நம்ம சீனி சேர்த்துருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும். நல்லா உருட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம கையில் வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக வந்து அந்த ஒயிட் கலர் வந்து மேலே வராத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வந்து மூடி விட்டுக்கோங்க. மேலே கொஞ்சமாக மாவு தேவைப்பட்டுச்சுன்னா வேணால் க்ரீன் கலர் மாவு எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பண்ணதுக்கப்புறமா லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து ஜென்டிலாக வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப போட்டு அழுத்தினீங்கன்னா மாவு வந்து ஒன்றா கலந்துரும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து லைட்டாக ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து laddoo மாதிரி வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க இந்த அளவுக்கு வந்து மொத்தமாக 9 உருண்டைகள் வந்து கிடச்சிருக்கு. நம்ம வந்து மீடியம் சைஸில் தான் வந்து உருண்டை வந்து பிடிச்சிருக்கோம். உங்களுக்கு விருப்பமான சைஸில் நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். நீங்கள் உருண்டை தான் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. வேறு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போது அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சுட்டு கீழே தண்ணி ஊற்றிட்டு மேலே வந்து ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு தான் எடுக்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான மெத்தடு. ஸோ இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க உருண்டை எல்லாத்தையுமே வந்து இட்லி தட்டில் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது எல்லாத்தையுமே வச்சாச்சு. இது வந்து நம்ம மூடி போட்டு எப்போதும் போல் இட்லி நம்ம எப்படி வேக வைப்போம் அதே டைம் வந்து நீங்கள் வேக வச்சா போதும். ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சுக்கோங்க போதும். இப்போ நம்ம 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். இப்போ வந்து இதை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இது வந்து லைட்டாக அந்த துணியில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டு கையால் இந்த மாதிரி வந்து எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து வந்துடும். கொஞ்சம் கூட வந்து ஒட்டியிருக்காது.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து மெதுவாக வந்து எடுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப பிடிச்சி இழுத்துறாதீங்க. இதை இப்போ நம்ம வந்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு laddoo மாதிரி சாஃப்டாலாம் இருக்காது. ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஜவ்வரிசியில் செஞ்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம அரிசி மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால இது வந்து நமக்கு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கார உருண்டை, இனிப்பு உருண்டைலாம் நம்ம வந்து அரிசி மாவில் வந்து வேக வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால இது வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஜவ்வரிசி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, குளிர்ச்சி தரக்கூடியது. ஜவ்வரிசி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியே இருக்காது. உங்களுக்கு வந்து நல்லாவே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் ஒரு 2 உருண்டை சாப்பிட்டாலே. இது நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்க பாருங்கள். உள்ள ஒயிட் கலரில், வெளியில் வந்து க்ரீன் கலரில் நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ஈஸியான ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.